அதாவது சிலர் செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்கள், முற்பிறவி கர்மாவால் பாதிக்கப்பட்டவங்கள், இப்பொருளை தம் செய்த தவறுகளால் பாதிக்கப்பட்டவங்கள் எல்லாருமே இங்கே வந்தோம் அப்படின்னா சித்தர் ஞானபீடத்தில் பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு அபிஷேகம் நடக்கும். சிவனுக்கு, அம்பாளுக்கு, சிவலிங்கத்துக்கு நடக்கும். நீங்கள் பால் வாங்கிட்டு வந்து உங்கள் கையால் ஊற்றலாம். பெரும்பாலான கோவில்களில் பூசாரி ஊற்றுவார், இல்லை சாமியாருங்க ஊற்றுவாங்க, ஐயருங்க ஊற்றுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. உங்கள் கையாலே நீங்கள் ஊற்றி வணங்கி அந்த தோஷத்தை போக்கிக்கலாம். அந்த தோஷமும் செய்வினை பாவங்களும் முற்பிறவி கர்மாவிலும் போனால் நீங்கள் இந்த மானிட பிறவியில் உங்களுக்கு இருக்கிற எல்லா தீய சக்தியும் போயிடும். நீங்கள் ஆன்மீகத்தன்மையாக இருப்பீங்க. அப்படி இல்லாத இந்த மாதிரி செய்வினையாலும் பிற்பிறவி கர்மாவாலும் இந்த பிறவியில் செய்த பாவத்தாலும் போக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அது ஞானிகிட்டையும் சித்தர்கள்கிட்டையும் தான் அந்த ஆற்றல் இருக்குது. இறைவன் வந்து சுவாமி வந்து அருள் பளிக்கும், இந்த வரத்தை கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி தோஷங்களையும் பிரத்தியும் போக்கக்கூடியது ஞானிகள் சித்தர்கள் தான். அதனால் ஞானபீடம் வாருங்கள். ஞானபீடத்தில் உங்களுக்கு அந்த கர்மாக்கள் பாவம் போகிறதுக்கு, செய்வினை தீ போகிறதுக்கு, முற்பயிர் கர்மா போகிறதுக்கு எல்லாத்துக்கும் இங்கே வழி உண்டு. எல்லாத்துக்குமே செய்யலாம். அதனால் நீங்கள் வந்து இங்கே பயன்பெறலாம். இது கட்டணம் கட்டணம் கிடையாது. நீங்கள் விரும்பி கொடுக்குறத கோவில் கட்டுறதுனால நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இப்போ வந்து குடும்பம் இருக்குது. குடும்பங்களுக்குள்ளே கணவன் மனைவி பிரச்சனை, அது ஒருத்தர் ஒருத்தர் கருத்து வேறுபாடு மாறுறதுனால இல்லை அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு சில தீய சக்தியால் இது மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களை இங்கே வந்து நம்ம இறைவன்கிட்ட இந்த சிவலிங்கம் இருக்குது, சிவலிங்கத்துக்கு நீங்கள் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி, அம்பாள் இருக்கா, அம்பாளுக்கு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது சிவனும் அம்பாளும் அதை நிவர்த்தி பண்ணுவாங்க. சிவபூஜைக்கு இணையானது உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால் அப்படி பண்ணும்போது உங்களுடைய முற்பிறவி கர்மாவும் போகும், இப்பொருளை செய்த தீய சக்திகளும் போகும், நீங்கள் தவறுகள் செய்தால் அதுவும் போகும். கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, அதில் ஏதோ ஒரு குறை இருக்குது, அதுக்கும் வந்து இங்கே வந்து அபிஷேகம் பண்ணிங்கன்னா கல்யாணம் இதுவாகும். கல்யாணம் குழந்தை இல்லை, அதுக்கும் நான் மருந்தும் கொடுக்குறேன், அதுக்கு சில வழிகளையும் சொல்லித்தரேன். அதுலேயும் குழந்தை பிறந்து நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்கு அந்த மாதிரி. அப்புறம் குழந்தை பிறந்தது, குழந்தை வளர்ச்சி இல்லை, அது இல்லை, இது மாதிரி பிரச்சனைகள் எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வரலாம். இதுக்குன்னு நிறைய கட்டணமும் இதுவும் கிடையாது. பரம ஏழையாக இருந்தால் எதுவுமே கொடுக்காம போனாலும் நான் எதுவும் கேட்க மாட்டேன், கொடுத்தா நான் வாங்கிப்பேன். இது வந்து வியாபாரம் கிடையாது. ஒரு சில இடத்துல இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்களே சில பேர் வந்து 50,000 கொடுத்துட்டேன், 25,000 கொடுத்துட்டேன், எனக்கு பிரச்சனை தெரியலன்னு பழைய திரும்பி என்கிட்ட வராங்க. நான் அவங்களுக்கு சாதாரண எலுமிச்சம்பழத்துலேயே அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன். இது வந்து பிஸ்னஸோ தொழிலோ கிடையாது.
மானிட பிறவியில் அவன் செய்த குற்றங்கள், அவன் செய்த பாவங்கள், முற்பிறவியில் செய்த பாவங்கள், குற்றங்கள், இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு இது. எனக்கு வந்து உலக சேமத்துக்காக வாழணும்னு என் குரு சொல்லியிருக்காங்க. நான் அதை தான் வாழ்ந்துட்டுருக்கேன். யார்கிட்டேயும் இவ்வளோ பணம் கொடு அவ்வளோ பணம் கொடுன்னு கேட்கறதில்ல. அதோட கோவில் கட்டுறோம் விரும்புறது நீங்கள் வச்சுட்டு 50 கொடுக்குறோம், 100 ரூபா கொடுக்குறோம், 500 கொடுக்குறோம், 1000 கொடுக்குறோம், 10,000 கொடுக்குறோம் இருக்காங்க. அவங்க வச்சது அப்படியே அந்த கோவிலுக்கு கல் மண் சிமெண்ட்டை வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கோம். அது முழுமை அடைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பணத்தை பப்ளிக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சித்தர் ஞானபீடம் இது பேர். வரலாம். எப்படி வரலான்னு கேட்டால் செட்டில்ஸ் வந்துட்டு நேர எடப்பாளையம், திருவள்ளூர் ரோடில் எடப்பாளையம்னு இருக்குது. எடப்பாளையம் வந்தீங்கன்னா எட மிஷின், ஸ்ரீனிவாச எட மிஷின் இருக்குது. அது உள்ளே 1 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சித்தர் ஞானபீடம்னு கேட்டால் சொல்லுவாங்க. அங்கே வரலாம். பௌர்ணமியில் விசேஷமாக இருக்கும், அமாவாசையில் விசேஷமாக இருக்கும். என்னென்னு கேட்டால் யாகம் பண்ணுவோம். யாகம் பண்ணி முடிஞ்ச உடனே அதை சுற்றுவாங்க. அப்புறம் குரு கேட்குற மாதிரி என்கிட்ட கேட்பாங்க பிரச்சனைகளை. அதுக்கு தீர்வும் சொல்லுவேன், பதிலும் சொல்லுவேன். பௌர்ணமி அமாவாசை விசேஷமான நாள். மற்ற நாளில் சாதாரணமாக தான் இருக்கும். வரலாம். யாருக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னாலும் காலைல 7 மணிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க கையாலே பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி சரி பண்ணுவோம். பௌர்ணமி அன்றைக்கும் அதே மாதிரி வரலாம். மற்ற நாள்லாம் முன்னாடி சொல்லிவிட்டு வந்தோம்னா அபிஷேகம் பண்ணுவோம். அது வந்து தனியாக உங்களுக்காக பண்ணுறது தான். அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து தெளிவாக சொல்லணும். சிலர் பெரும்பாலாரும் ஃபோன்லேயே கேட்குறாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போனால் அவனை டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். அதே மாதிரி என்ன பிரச்சனையோ அவங்க நேராக வந்தால் தான் அவங்கள கணிக்க விடணும். கணிப்புன்றது அவங்களுக்கு என்ன பிரச்சனை, உள்ளே என்ன இருக்குது அப்படின்றது அந்த கணிச்சு சொல்ல முடியும். அதனால் கூடி மட்டும் நேராக ஒரு முறை வர்றதுக்கு பாருங்கள், வாங்க. அதுக்கப்புறம் பௌர்ணமி அமாவாசை தொடர்ந்து வாங்க. அதுக்கப்புறம் உங்களுள்ள பிரச்சனைகளை பாருங்கள், நல்லா நிவர்த்தி ஆகும். பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க. தொழிலில் பிரச்சனை அப்புறம் தீரும். வீடு கட்டி வீட்டுக்குள்ளே போக முடியாதவங்களாம் இருக்காங்க, அப்போ வீட்டுக்குள்ளே போய் வாழ்ந்துருக்காங்க. வீடு பிரச்சனை, கடன் தொல்லை பிரச்சனை, படிப்பு சம்மந்தமான பிரச்சனை, தொழில் வெளிநாடு சென்று கஷ்டமான பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைக்கு இங்கே தீர்வு உண்டு. எல்லாத்துக்குமே தடைகள் இருக்குது. அந்த தடைகளை கிளியர் பண்ணி கொடுத்தா சரியாக போச்சு. வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. சில கர்மாவால் நடக்கும், அதையும் சரி பண்ணலாம். ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ஈஸியான வழி தான், ஈஸியான பாதை தான், அது வேறு ஒன்றும் கிடையாது. பௌர்ணமி அமாவாசைக்கு வந்தீங்கன்னா விசேஷமாக இருக்கும். நீங்களும் பார்க்கலாம். எல்லாம் வந்து சுற்றி யாகம் பண்ணுவோம். அக்னி யாகம், யாக குண்டம், அக்னி குண்டம் இருக்குது. அதை 9 சுற்றுவாங்க, இதையும் 9 சுற்றுவாங்க. சுற்றும் போது தன்னோர்கிட்ட இருக்க தீய சக்திகள்லாம் போகும்னு சொல்கிறது. அப்படி இருக்கும்.